கோவை மாநகராட்சி பகுதிகளில் நிலவும் வாகன நெரிசலை சரி செய்ய மாநகர காவல்துறை சோதனை முறையில் போக்குவரத்தில் மாற்றம் செய்துள்ளது. இதனை பொதுமக்கள் எந்த அளவிற்கு வரவேற்கின்றனர் என்பது குறித்து தற்போது பார்க்கலாம்.
கோவை மாநகரில் வாகன ஓட்டிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கவே சாலையில் போக்குவரத்து நெரிசலும் அதிகரித்து வருகிறது. நகரில் உள்ள 57 சிக்னல்களை நாள்தோறும் 11 லட்சத்திற்கும் அதிகமான வாகனங்கள் கடந்து செல்கின்றன. அரசு அலுவலகங்கள், பள்ளி மற்றும் கல்லூரிகள் நிரம்பிய முக்கிய சாலையாக அவிநாசி சாலை உள்ளது. காலை மாலை என்று இல்லாமல் எப்போதும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கிறது அவிநாசி சாலை. இதனை சரி செய்ய மாநகர போக்குவரத்து காவல் சோதனை முறையில் போக்குவரத்தில் மாற்றம் செய்துள்ளது. இதனால் 3 நிமிடங்கள் கூடுதல் பயணம் செய்தாலும் சிக்னலில் 10 நிமிடங்களுக்கு மேல் நிற்க தேவையில்லை. இதனை பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்பதாக தெரிவிக்கிறார் கோவை மாநகர போக்குவரத்து காவல் துணை ஆணையர் சிவக்குமார்.
ஓல்டு ஃப்ளைஓவர்லேருந்து ஏர்போர்ட் வரலும் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 18 இடத்துல வந்து நமக்கு சைடு ரோட்ஸ் இருக்குது. அந்த அவ்வளோ இடத்துல நம்ம சிக்னலை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நாங்கள் ஒரு ஸ்டடி பண்ணி பார்த்துட்டு இதில் தேவையில்லாத சிக்னலை கொஞ்சம் குறைச்சோம்னா ஆன்கோயிங் வெஹிக்கிள் ஈஸியாக போகும்னு சொல்லிட்டு இப்போ சோதனை முயற்சியாக நேற்று விளாங்குறிச்சி ரோடு மசக்காளிப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒரு சென்டர் மீடியில் க்ளோஸ் பண்ணிவிட்டு நாங்கள் அதுக்காக இருந்தாலும் ஒரு ஃப்ரீ யூட்டர்னை வந்து ஏற்படுத்தியிருக்கோம். இது மக்களுடைய நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு.
இந்த மாற்றத்தினால் தற்போது சிரமமாக இருந்தாலும் தொடர்ந்து பயன்படுத்தினால் நிச்சயம் போக்குவரத்து நெரிசலை சரி செய்யலாம் என்கின்றனர் பொதுமக்கள்.
நாங்கள் வந்து இப்போ இந்த ஒன் வே எடுத்துட்டனால 2-3 கிலோமீட்டர் சுற்றி வர வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் வந்து இது நாளடைவில் எங்களுக்கு பழகி போகும். என்ன ஓட்டுநர்களாகிய எங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமம் தான் இது. ஸ்கூலு காலேஜஸ் எல்லாம் பக்கத்தில் நிறையா இருக்குது. ஸோ அதனால் இது கொஞ்சம் மெயின் ஏரியா தான், டிராஃபிக் எப்போவுமே இருக்கும். ஆனால் இப்போ இது பண்ணியிருக்கிறது வந்து குட், நல்ல ஐடியா தான்.
புதிய விதிமுறைகளை போக்குவரத்து காவல்துறையினர் கொண்டு வருவதை மக்கள் வரவேற்றாலும் சிலர் சிரமத்தோடு தான் கோவையில் சாலை பயணத்தை மேற்கொள்கின்றனர். ஒளிப்பதிவாளர் ரமேஷுடன் ஜான்சி மாலாஸ்ரீ, News 7 Tamil, Kovai.